ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம வைகை ஆற்றுல வந்து மீன் பிடிக்கிறத பார்க்க போகிறோம். எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தீக்கதிர் பக்கத்தில் பாலத்துக்கிட்ட நிற்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையத்துக்கு கீழே இதோட சென்டரில் தான் இன்றைக்கி மீன் பிடிக்கிறாங்க. ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துல மீன் பிடிக்கிறாங்க நம்ம வைகை ஆற்றுல. ஜிலேபி கண்டை சூப்பராக விழுகுதுன்னு சொன்னாங்க. அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இவ்வளோ நாள் கழிச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நம்ம வைகை ஆற்றுல இப்போ தண்ணியே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போது சுத்தமாக மீனே இல்லை. நம்மளே இப்போ வந்து நிறைய இடத்துக்கு கடலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே லோக்கலில் ஃபிஷிங் பண்ண முடியாமல் இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுல கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம், என்ன சைஸில் விழுகுதுன்னு பார்ப்போம். என்னன்றது அங்கே போயிட்டு லைவ் காமிக்கிறேன். அந்த கார்னரில் இருக்காங்க, நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. நமக்குன்னு அமையிற மீன் கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நானும் பிடிக்க ஆரம்பிக்கிறேன், பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு 4-5 பேர் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வைகை ஆற்றுல மண்புழு யூஸ் பண்ணி பிடிக்கிறாங்க. கொஞ்சம் லாங்கான செட்டு, அதாவது எப்படின்னா ஒரு 20 அடி நரம்பு, 25 அடி நரம்பு, அந்த மாதிரி நரம்பு வச்சு தான் லாங்காக லாங்காக வச்சு பிடிக்கிறாங்க. பக்கத்தில் யாரும் தூண்டி போட்டு பிடிக்கல, கொஞ்சம் லாங்காக எறிகிறாங்க நரம்பை.
எடுக்கட்டுமே வீடியோ இருந்தேன்.
என்ன அடிச்சார்? டபுள் முள்ளுல சூப்பர் மீன், பரவாயில்ல.
பழங்காடி அண்ணன் பச்சை பச்சை கிளி முத்துச்சரம் மாதிரி ஒரு பச்சை சட்டையை போட்டு அண்ணன் ஒரு பெருங்கண்டையை இழுத்து இருக்கிறார். சிறப்பு சிறப்பு.
பெருங்கண்டை
பரவாயில்ல
பரவாயில்ல. அதான் கண்டை 300 வராதா? அங்கே பார்த்தீங்கன்னா லாங்கில் வரான்னு அடிஸ்டாப்பில் நல்ல கண்டை தான் அதுவும்.
கொடிக்கண்ட மாதிரி வெடிக்குதுங்க சில நேரம்.
பக்கத்தில் பார்ப்போம். அச்சரா
உங்களுக்காகவே மெதுவாக கொண்டாடு.
ஐயா ஐயா அடிஸ்டாப்பில் ஐயா ஐயா
உங்களுக்காகவே மெதுவாக கொண்டாடு.
Super size. இந்த பக்கங்க, இங்கிட்டு தாங்க வெயில்
வெயில் வெயில் அடிக்கிறான்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. மீனை சேஃப்டியாக கழட்டுங்க பார்ப்போம்.
க்ளவுஸ் போட்டு தான் பிடிக்க முடியும் இந்த மீனை.
முட்கள் ரொம்ப
பரவாயில்ல, செம்ம சைஸு, செம்ம சைஸு. நீண்ட நாளுக்கு பிறகு நம்ம வைகை ஆற்றுல
மாதிரி வேண்டாண்ணா. ஆ அண்ணே, அந்தா தலைவரே அண்ணே, அப்படியே கொஞ்சம் ஏற்றி பிடி.
வர்றாரு வர்றாரு வர்றாரு. அண்ணன் அந்த பக்கம் லாங்காக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சூப்பர்.
அப்படியே அப்படி பிடிண்ணே, அப்படி பிடிண்ணே. ஏற்றி வாங்கயா.
அண்ணன் தான் அங்கே தளவு தளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, தளவு தளவு கடிக்கிறாரு பாருங்க.
பக்கத்தில் போய் பார்த்துருவோம்.
அப்படியே மெதுவா மெதுவா கொண்டானே.
அடிக்கிறதுனால அடிக்கிறாரு, அடிக்கிறதுனால கடிக்கிறாரு.
தளவுக்கு தளவு கண்ணை அடிச்சிட்டு இருக்காரு. சூப்பர் சூப்பர்ண்ணே, சூப்பர் சைஸு.
எங்களுக்கு
இங்கே இவர் பிடிச்சிட்டு இருக்காருன்னு நம்ம அங்கிட்டும் கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் ஓடி வந்து தான் பிடிக்கணும். பரவாயில்ல, வந்த 2-3 கண்டை.
இதே 4:40 போடுவல்ல.
ஆ
டோக்கன் டோக்கன் வாங்குனீங்களா? டோக்கன்
டோக்கர் அவன்கிட்ட சிவாட்ட காசு கொடுத்துட்டு அவன்கிட்ட சேர்த்து வாங்கிக்க.
இல்லை, எண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ 4 தான் சொல்லியிருக்கீங்க, 4 போட்டோன்னே கிளம்பிடணும்.
அவனை 4 முழுசா நாங்கள் போட மாட்டோம்ல. நாங்கள் என்ன அந்த மாதிரி நல்லவங்களா? என் மாயன்ட்ட கேட்டுப்பாரு, ஒப்ப நல்லவனா கெட்டவனா தெரியலையா பண்ணுறேன். போடு.
அடினா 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 அப்படி
சார் அங்கே ஒருத்தர் அடிச்சிட்டாப்புல, அவர்கிட்ட போவோம்.
மெதுவா கொண்டா, மெதுவா கொண்டா.
பறக்க விட்டுக்கிட்டு இருக்காப்புல.
ஒன்றும் அவசரமே இல்லை. அப்படி கொண்டா. மீன் வந்துச்சா? மீன் வந்துருச்சு.
அப்பாடி,
மீன் 3/4 கிலோ 800 கிராம். அப்படி காமி, மரச்ச வாக்கில் காமி.
சூப்பர் பொட்டை. ஆ பிடிச்சிக்கணே, மீனை பிடிச்சிருந்தேன் முத.
அது தண்ணிக்குள்ள விழுந்துறான். சிறப்பு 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 சிறப்பு. மாடு புடி மாடு. ஐயா டோக்கன் டோக்கன் வாங்க, டோக்கன்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம அடி அடிக்கிறார்.
அப்படியே காமி, அப்படியே கொண்டு வாங்க. ஐயோ என்ன செதில்ல ரெண்டு போட்டிருக்க?
லைவ் ஷாட்டு காட்ட முடியல. ரெட்டை முள்
ரெட்டமுள் ரெட்டமுள் ஒன்று செதில்லையும் ஒன்று வாயிலையும் மாட்டிருக்கு.
3/4 கிலோ குறையாமல் இருக்கும் மீன்.
தப்பிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
பார்த்தனே பார்த்தனே, 2 ஆஹா 2 முள் கையில் குத்திராம பிடுங்காது மீன்.
அது முள்ளு கையில ஊற்றக்கூடாது. மீன் முள்ளு குத்துனா கூட பரவாயில்ல.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டணும், ஏன்னா 2 முள் போட்டிருக்காப்புல.
நீ யாரெல்லாம் கூட்டுறியோ அவங்களுக்கு மொதல் கடிச்சிரும் போல.
எனக்கு மாதிரி, அவருக்கு மாதிரி.
எப்பவுமே அது உண்டு.
இதை பிடுங்க முடியாதுல்ல.
அவ்வளோதான், சூப்பர்.
ரெண்டாகும் ஓடுறதுனால.
அது எப்பவுமே அந்த வரைக்கும் அது மாறாது.
சித்தப்பா ப்ளீஸ் அச்சா உள்ள தாண்டி போடுங்க, அங்கே போடாதீங்க. உள்ள தாண்டணும்.
பார்த்தீங்கன்னா லாங்கு தான் எல்லா பேரும். ஏன்னா ஏத்தாப்புல அங்கே கரை தெரியுது, அந்த கரைக்கு தாண்டி தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு மூணு கிளப்பி விட்டுருவோம்.
இந்த இடம் ஏதாவது இப்போ ஒரு லைவ் செட் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
அடுத்த ஊர் ரெடியா இருக்கு. முடிஞ்சோன்னு அடுத்து திருப்பரங்குன்றம் தாண்டுறோம். ஆனா குளு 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 தண்ணி போடுறோம். குளு குளுன்னு உட்காந்துருவோம் தண்ணிக்கு. உனக்கு
அடியா பார்த்தீங்களா? அடியா பார்த்தீங்களா?
முன்னால எவனும் வரக்கூடாதுன்றது.
இல்லை, அது அவர் பெருமையாக நினைக்கிறார் உங்களுக்கு.
எதுக்கு வர்றீங்க? ட்ரௌசரை கழட்டி போட்டு வீட்டில் தூங்க வேண்டியதானே?
அச்சரா பார்த்தீங்களா, அண்ணனோட லைவ் ஷாட் கிடச்சிச்சு.
எதுக்கு வர்றீங்க? வராதீங்க.
கொஞ்சம் டிலே ஆகி தான் கிடைக்கிது, கிடைச்சாலும் சூப்பர் சைஸு.
சேலஞ்ச் பச்சை சட்டை பளபளக்கும் பச்சை சட்டைக்காரர் கிளப்புகிறார்.
பசுமையா இருக்கணும்னே.
என்றும் பசுமை.
ஆமா.
அண்ணே, உனக்கு ராசி என்ன தெரியுமா? எனக்கு புழு கொடுத்தா தான் உனக்கு கிடைக்கும்.
பார்த்தீங்களா, இவர் சட்டுக்கு ஒரு ரெப்பரி அடிச்சிருக்காரு.
ஐயா, அந்த டைலாக் நான் பேசுறேன்.
ஏன் ஐயோ, ஆ
காய்கறி விற்பதை தவிர்த்து விட்டு மீன் பிடித்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு சித்தப்பா.
பூரா தட்டுக்கு நாலு தான்.
மேல தூக்கு. ஏ வீடியோ வீடியோ கொண்டு வர்றாரு.
சாப்பிட விட மாட்டாங்க.
அப்படியே திரும்ப எங்க தண்ணிக்குள்ள போறேன்.
பெரிய விஷயம் கூட. நமக்கு நான் முழு குத்துனா பரவாயில்ல.
முள்ளு குத்துனாலும் பரவாயில்ல. ம்,
எப்படி
ஏய், நீ போயா,
முள்ளு கலண்டுருச்சோ வாயிலேருந்து? ஆ, சைஸு சைஸு.
நீ போயா, நான் சொல்லிக்கிறியா மூணுட்டா
குத்துனாலும் பரவாயில்ல.
போயா சொல்லிக்கிறியான்ட்டு.
பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கு பிடிச்சிட்டாங்க எல்லாருமே.
சாமி எழுந்தா.
பரவாயில்ல பரவாயில்ல. இன்னும் 2-3 வலை உள்ளே இருக்குது. பார்ப்போம், அதுவும் இருக்கும்.
ஏய் வேணுமா?
முடியாது.
நாங்க அப்படித்தாடா கேட்போம்.
தூக்குங்க தூக்குங்க சித்தப்பா.
2 கிலோ வேணுமா? ரெண்டு எது வேணுமோ வாங்கிக்கோங்க.
அந்த அது ஒன்று. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு வேட்டைக்கு.
ஏய் எங்கடா நீ
அப்படியே மொத்தமாக கொட்டு.
நீ யூஸ் எங்க? இந்தாடா வேலை
அச்சரா அச்சரா.
மாவு என்ன வேலை வெட்ட நானா சொன்னேன்.
ஓட்ட முடிஞ்சா புழு.
டேய் அப்பா தாடிக்காரா, பையன் உன் வீட்லயே வைக்கிறேன்.
கேம் எண்டு.
என் வீட்டுல வெளியே வாசல்ல உள்ள மூடி கையை விட்டு செல்வம் விட்டு என் வண்டியில ஜாமான் இவ்வளவு ஜாமான் இருக்கு.
வேறு செம்ம செம்ம சைஸு, சூப்பர்.
செல்வம் தூக்கி வச்சுட்டு வண்டியிலே கொடுத்துட்டு போயிருக்கேன்.
பார்ப்போம், இது அடுத்த வீடியோ சந்திப்போம். சைஸுகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அதான் மாட்டி விட்டு போயிருந்தேன். நான் காலையில வரும்போது நான்
பார்ப்போம், இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம் வைகை ஆற்றில்.
எனக்கு தெரியாதுங்க அந்த.